கிருஷாந்தி குமாரசுவாமிக்கு நடந்தது என்ன? செம்மணி மனித புதைகுழி விவகாரம் தற்போது எந்த நிலையில் இருக்கிறது? அநீதி இழைக்கப்பட்ட மக்களுக்கு நீதி கிடைக்குமா? சர்வதேச சமூகமும் அதைத்தான் எதிர்பார்க்கிறது. 26 ஆண்டுகளாக உள்நாட்டிலே இடம்பெற்ற யுத்தம் முடிவுக்கு கொண்டு வரப்பட்டு இன்றைக்கு 16 ஆண்டுகள் நிறைவு பெற்றிருக்கு. இருந்தாலுமே பாதிக்கப்பட்ட தரப்பினருக்கு நீதி கிடைத்ததா என்றால் அது ஒரு கேள்விக்குறியாக தான் இப்போ வரைக்கும் இருக்குது. பாதிக்கப்பட்ட தரப்பினர் தற்பொழுதைக்கு அவர்களுக்கு சர்வதேச விசாரணை தான் வேண்டும் என்ற வகையில் நீதிக்காக போராடி கொண்டு இருந்தாலும் மாறி மாறி வருகின்ற அரசாங்கங்கள் உள்நாட்டு பொறிமுறையின் அடிப்படையில் உள்நாட்டிலேயே நீதியை பெற்றுக் கொடுக்க முடியும் என்று சொல்லி அவங்களும் வராங்க. இருந்தாலும் ஐக்கிய நாடுகள் சபையினுடைய மனித உரிமைகள் உயர்ஸ்தானிகர் வந்திருந்த பொழுதும் கூட மக்களுக்கு ஒரு நம்பிக்கை கிடைத்திருக்குது. இருந்தாலுமே இதுவரைக்கும் காணாமல் ஆக்கப்பட்டவங்க உயிரோடு இருக்கிறாங்களா, அவங்களுக்கு என்ன நடந்தது என்று சொல்லி இதுவரையும் அவங்களுடைய உறவினர்கள் தெரியாம சுமார் 2000 நாட்களுக்கு மேலாக தொடர்ந்தும் போராட்டங்களை வடக்கு கிழக்குல நடத்தி கொண்டுதான் இருக்கிறாங்க. இருந்தாலும் அவர்களுக்கு இப்ப வரைக்கும் நீதி கிடைக்கப்பெறவில்லை என்பதுதான் நிதர்சனமான ஒரு உண்மையாக இருக்குது. அவங்க அலைந்து கொண்டிருக்கின்றாங்க என்பதை தாண்டி அவங்க அலைக்கழிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள் என்பதுதான் உண்மையாகவும் இங்கே இருக்குது. இப்படி பேரவலத்தையும் பெருந்துயரத்தையும் எங்களுடைய மக்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கிற இந்த தருணத்தில் பல மனித புதைகுழிகளும் கண்டுபிடிக்கப்படுகிறது. பல வருடங்களுக்கு முன்னர் முள்ளிவாய்க்கால் மனித புதைகுழி பற்றி பலராலும் பேசப்பட்டது. அதற்கு தொடர்ந்தும் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு கட்டம் கட்டமாக அதனுடைய பணிகளும் நடைபெற்று வந்திருந்தது. அதே போல தற்போது சூடு பிடித்திருக்கக்கூடிய விடயம்தான் செம்மணி மனித புதைகுழி. செம்மணி மனித புதைகுழி ஆரம்பம் முதல் இப்போ வரைக்குமே பல அதிர்வுகளைத்தான் ஏற்படுத்தி இருக்குது. ஓரிரு நாட்களுக்கு முன்னர் ஒரு சிறு வயதுடைய, அதாவது குறிப்பிடப்படுகிறது ஒரு 8 வயது இருக்கும் என்று சொல்கிறாங்க அந்த அகழ்வு பணிகளில் ஈடுபட்டவர்கள். 8 வயது இருக்கக்கூடிய ஒரு பிள்ளையினுடைய எண்பு தொகுதி முதலாவதாக கண்டெடுக்கப்பட்டது. அது முழுவதுமாக அகழ்ந்தெடுப்பதற்கு முன்னர் அந்த எண்பு தொகுதியுடன் ஒரு நீல நிறத்திலான ஒரு பை இருந்ததாக கூறப்படுகிறது. அது பல்வேறு தரப்பாலையும் கூறப்படுகிறது. இலங்கையிலே போர் இடம்பெற்ற காலப்பகுதியில் பிள்ளைகளுக்கு யுனிசெப் நிறுவனத்தால் வழங்கப்பட்ட அந்த பையாக இருக்கலாம் என்றும் பலராலையும் கூறப்படுகிறது. அந்த எண்பு தொகுதியோடு அந்த பை கண்டுபிடிக்கப்பட்டது. அதற்கு பிறகு அடுத்த நாள் மேற்கொள்ளப்பட்ட அகழ்வாய்வின் போது முழுவதுமாக அந்த எண்பு தொகுதி, அந்த பை, அதனுடன் சிறு பிள்ளைகள் விளையாடக்கூடிய ஒரு பொம்மை ஒன்று, ஒரு பாதணி ஒன்று என்று அனைவரையுமே சோகத்தில் ஆழ்த்தக்கூடிய விதமாக எவ்வளவு கொடூரம் இங்கே நடந்திருப்பது என்பதை காட்டக்கூடிய வகையில் தான் அந்த அவ்வளவு பொருட்களும் தடயவியல் பொருட்களும் இருந்தது. இதுதான் ஃபேஸ்புக்காக இருக்கலாம், சோசியல் மீடியா அனைத்திலையுமே கடந்த ஒரு சில நாட்களாக பலராலையும் பகிரப்பட்டு வந்தது. எவ்வளவு மோசமான காரியங்கள் இலங்கையில் இடம்பெற்றிருக்கிறது என்பதை இதுவும் நிரூபித்து கொண்டு தான் இருக்குது. காணாமல் ஆக்கப்பட்ட தங்களுடைய உறவினர்களுடைய உடலாக இது இருக்கலாமா என்று சொல்லி கூட தெரியாத நிலையில தான் இப்போ வரைக்கும் அவங்களோட உறவினர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. சுமார் இப்போ வரைக்கும் 33 எலும்புக்கூடுகளுக்கு மேற்பட்ட தொகுதிகள் இப்போ கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக இந்த அகழ்வு பணிகளில் ஈடுபட்டிருக்கிற தரப்பினர் கூறுறாங்க.
இந்த நிலையில தற்பொழுது செம்மணி மனித புதைக்குழி சூடு பிடித்திருக்கிற இந்த தருணத்துல அதுல இடம்பெற்ற பல கொடூரமான விடயங்கள் தற்போது வெளியாகி இருக்குது. பார்த்தோம்னு சொன்னா செம்மணி சித்துப்பாத்தி அவலத்தின் பின்புலங்கள்ல வந்து கிருஷாந்தி குமாரசுவாமி என்ற ஒரு பெயர் எல்லாராலுமே பேசப்படுற பெயராகவும் எல்லாருக்குமே தெரிந்த ஒரு பெயராகவும் தான் இருக்குது. கிருஷாந்தி குமாரசுவாமியினுடைய கொலை வழக்கோட தொடர்புடைய அரச சட்டவாதியான பிரசாந்தி மஹிந்தரத்ன ஆங்கில ஊடகம் ஒன்றுக்கு அவருடைய கருத்தை பகிர்ந்திருக்கிறார். அதுல கிருஷாந்தி குமாரசுவாமிக்கு என்ன நடந்தது, கிருஷாந்தி குமாரசுவாமியினுடைய கொலையோட சம்பந்தப்பட்ட பிரதான சூத்திரதாரி என்று சொல்லப்பட்டு அவருக்கு இப்போ மரண தண்டனை விதிக்கப்பட்டது, அவர் வழங்கிய சாட்சிகளில் என்ன விடயங்கள் எல்லாம் இருக்குன்னு சொல்லி ஒரு ஆங்கில ஊடகம் ஒன்றுக்கு அவர் தகவல் வழங்கியிருக்கார். அது மட்டும் இல்லை, அவர் அந்த ஊடகத்துக்கு வழங்குகின்ற செவ்வியில் இந்த கிருஷாந்தி குமாரசுவாமியோட கொலை சம்பந்தமாக மரண தண்டனை விதித்த அந்த நபர் வாக்குமூலம் வழங்கி இருக்கலாட்டி இந்த சம்பவம் மூடி மறைக்கப்பட்ட ஒரு ரகசியமாகவே இருக்கும் என்று சொல்லி அவ இதில் சொல்லியிருக்கிறார். இந்த ஊடகத்துக்கு செவ்வி வழங்கின அரசு சட்டவாதியிட கருத்தின்படி 1996ஆம் ஆண்டு கிருஷாந்தி கொல்லப்பட்டிருக்கிறார். அவர் மட்டுமில்லை, அவருக்கு என்ன நடந்தது என்று தேடி போன அவரது தாயார், சகோதரர் உள்ளிட்ட மூவர் கொல்லப்பட்டதாகவும் தெரிய வருகிறது. கிருஷாந்தி குமாரசுவாமி கூட்டு பாலியல் வன்புணர்வுக்கு உட்படுத்தப்பட்டு கொலை செய்யப்பட்டதாகத்தான் இப்போ வரைக்கும் நிரூபிக்கப்பட்டிருக்குது. அவர் கூட்டு பாலியல் வன்புணர்வுக்கு உட்படுத்தப்பட்டிருக்கிறார் என்ற செய்தி அறிந்து சென்ற அவருடைய தாயார், சகோதரர், இன்னும் ஒருவர் வந்து கொலை செய்யப்பட்டதாகவும் இந்த 4 பேருடையும் உடல்கள் வந்து உடற்பரிசோதனை செய்யப்படவில்லை. அந்த காலகட்டத்தில் அதற்குரிய வசதிகள் இல்லை என்று கூறப்படுகிறது. இருந்தாலும் இவங்களை உறுதிப்படுத்தின தகவல்கள் சலவை தொழிலுக்கு கொடுக்கின்ற இடங்களில் இவங்களுடைய ஆடைகள் இருந்த முத்திரைகளை அடிப்படையாக கொண்டு தான் இவங்களுடைய 4 பேர் உடல் தான் இது என்று சொல்லி உறுதிப்படுத்தப்பட்டிருந்தது. இந்த வழக்கில் வந்து சர்வதேச விசாரணைகளை சுட்டிக்காட்டிய அவர் வந்து 2015ஆம் ஆண்டு நல்லாட்சி கால பகுதியில் இடைமாறு கால நீதி உள்ளிட்ட விடயங்கள் தொடர்பான கலந்துரையாடல்கள் வலுப்பெற்றிருந்ததாகவும் சுட்டிக்காட்டியிருந்தார். அதற்கு மேலதிகமாக ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையில் இலங்கை தொடர்பான 30/1 தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு காணாமல் போனோர் அலுவலகம், இழப்பீடுகளுக்கான அலுவலகம் மற்றும் உண்மையை கண்டறியும் ஆணைக்குழு என்பன ஸ்தாபிக்கப்பட்டதாகவும் பிரசாந்தி மகிரத்ன இந்த உரையாடலில் தெரிவித்திருக்கிறார். இவ்வளவுமே வந்து சர்வதேச ரீதியாக இதற்கு ஒரு நீதியை பெற்றுக் கொடுக்க முடியும் எனவும் சர்வதேசத்தினூடாக நீதியை பெற வேண்டும் என்று அவர் வலியுறுத்துகின்ற ஒரு வகையாகவும் தான் இந்த விஷயங்கள் இருக்குது. சர்வதேச விசாரணை அவர் வலியுறுத்தி இருந்தாலும் அடுத்தடுத்து வந்த அரசாங்கங்கள் இதிலிருந்து விலகி இருந்ததாகவும் அவருடைய செவ்வியில வந்து சுட்டிக்காட்டியிருக்கார். செம்மணி மனித புதைகுழியில இடம்பெற்ற அவலங்களுக்கு நீதி கிடைக்கப்பெற வேண்டும் என்று சொல்லி அணையா தீபம் போராட்டம் சுமார் 3 நாட்கள் அண்மையில் முன்னெடுக்கப்பட்டிருந்தது. இதன்போது இலங்கைக்கு வருகை தந்திருந்த ஐக்கிய நாடுகள் சபையினுடைய மனித உரிமைகள் ஆணையாளர் வோல்கர் டர்க் அந்த பகுதிக்கு சென்றிருந்தார். சென்று அந்த பகுதியில் போராட்டத்தில் ஈடுபட்டிருந்த மக்களோடையும் சுமூகமாக அவர் கலந்துரையாடியிருந்தார். அது மாத்திரமல்ல, மலர் தூவி அஞ்சலியும் செலுத்தியிருந்தார். இது ஒரு வகையில் மக்களுக்கு ஒரு நம்பிக்கை ஊற்றுற வகையிலையும் இருக்கலாம். சர்வதேசம் தங்களை பார்க்கின்றது, சர்வதேசம் தங்களுக்கு ஒரு நீதியை பெற்றுக் கொடுக்கும் என்று மக்கள் மத்தியில் சற்றொரு நம்பிக்கை இன்னமும் துவண்டு போகாமல் இருக்கிறத காட்டுறதாகத்தான் இதுவும் இருக்குது. பல்வேறு தரப்பாலையும் அரசாங்கத்துக்கு எதிராக பல கருத்துக்கள் சொல்லப்பட்டிருந்தது. அவரை அந்த இடத்திற்கு செல்ல விடாமல் தடுக்கின்றதாகவும் என்பதெல்லாம் பல இடங்களிலே பாராளுமன்றத்தில் கூட இது பேசப்பட்டு இருந்தாலும் அரச தரப்பிலே கூறப்படுகின்ற விடயம் இல்லை, இதற்கு நீதி பெற்றுக் கொடுக்கப்பட வேண்டும் என்றுதான் கூறப்படுகிறது இப்போது வரைக்கும். இருந்தாலும் மக்கள் மத்தியில் இருக்கின்ற ஒரு விடயம், அதாவது பாதிக்கப்பட்ட தரப்பினருக்கு இருக்கின்ற விடயம், இந்த உள்நாட்டிலே இதற்கான தீர்வை பெற்றுக்கொள்ள முடியாது, சர்வதேசத்திடமிருந்தே நீதியை தங்களுக்கு பெற்றுக்கொள்ள முடியும் என்று சொல்லி பாதிக்கப்பட்ட மக்கள் தொடர்ந்தும் வலியுறுத்தி வராங்க. எது எவ்வாறு இருந்தாலும் பாதிக்கப்பட்ட தரப்புக்கு சர்வதேச ரீதியிலான ஒரு விசாரணையே தேவை என்பதுதான் இப்போ வரைக்கும் அவங்களுடைய எதிர்பார்ப்பாக இருக்குது.